கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அன்பு தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஸ்தோத்திரங்களை கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று, தியான வசனம் ஐந்தாம் வசனம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். இன்னொரு வாக்கியத்தையும் வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அபிஷேகிக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். கடந்த நாளிலேயும் அபிஷேகிக்கும் ஆண்டவருடைய கிருபையை எண்ணி நாம் தியானித்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அபிஷேகம் எப்படிப்பட்ட அம்சங்கள் கொண்டதாக இருக்கிறது என்பதை நாம் தியானிப்போம். பழைய ஏற்பாட்டிலே எழுத்தின்படியான அபிஷேகத்தைப் போலல்லாது புதிய ஏற்பாட்டிலே நம்மேல் பொழிந்தருளப்படும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தில் பல மேலான உன்னதமான அம்சங்கள் உள்ளன. அவைகளை குறிப்பாக நாம் பார்ப்போம் என்றால் மூன்று அனுபவங்களை நாம் பார்க்க முடியும். முதலாவதாக, பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியர், தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள் ஆகிய மூன்று வகுப்பினர் எழுத்தின்படி அபிஷேக தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள நமக்கோ பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அனுபவித்திராத ஒரு உன்னத அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பொழிந்திருக்கிறார், நம் பெற்றுக்கொள்ளும்படியான கிருபை அளித்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசாரியர், தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள் ஆகியோருக்குரிய மூன்று உத்தியோகங்களையும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தின் மூலம் நம் ஜீவியத்தின் அனுபவங்களாக கர்த்தர் நமக்கு ஒருமிக்க தந்திருக்கிறார். இதைத்தான் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறோம், பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு தம்முடைய இரத்தத்தினால் பாவங்களற நம்மை கழுவுகிறார். மேலும் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்பதால் இயேசு கிறிஸ்து நம்மை பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிப்பதின் மூலம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்குகிறார் என்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். இதை பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்திலே சொல்லுகின்ற பொழுது ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றதான வேளையிலே ரெண்டு ஒன்பது ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதிலே நாம் பார்க்கின்ற பொழுது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்பதாக இங்கே சொல்லுகிறார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, தேவனுக்கு சொந்தமான மக்கள் என்பது உண்மைதான். இவ்விதமாக நாம் மாற்றப்பட்டதனுடைய நோக்கம் தெரியுமா? இந்த வசனத்திலே அது கூறப்பட்டிருக்கிறதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமா? ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். எதற்காக? அவருடைய புண்ணிய கிரியைகளை அறிவிக்கும்படியாக, அவருடைய மேலான கிருபை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பறைசாற்றி அறிவிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்காதவர்கள் இந்த நோக்கத்தை நிறைவேற்றாதவர்களாக இருக்கிறோம். நமக்கென்ன என்று சொல்லி நாம் இருப்போம் என்றால், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம், நமக்கு ஆலயம் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார்கள், போதும் என்ற நிறைவோடு கூட நீயும் நானும் இருப்போம் என்றால் ஆண்டவருடைய புண்ணிய கிரியைகளை நீங்களும் நானும் இன்னும் பூரணமாய் அனுபவிக்கவில்லை. புண்ணிய கிரியைகள், தேவன் என்னை அந்தகாரத்தில் இருந்த என்னை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக என்னை அழைத்தார். நான் அழைக்கப்பட்ட சமுதாயம் ஆசீர்வதிக்கப்பட்ட சமுதாயம், அறிவிக்க வேண்டிய சமுதாயமாக நாம் இருக்கிறோம். அறிவிக்கிறோமா? யாரோ யாருடைய மேலே விழுந்த கடமை என்று சொல்லி நாம் நம்மை நாமே சுயநலத்தோடு கூட நாம் காணப்படுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நாம் எந்த எவ்வளவுக்கு அதிகமான சிலாக்கியம் பெற்றவர்கள் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்மை ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணியிருப்பதனுடைய நோக்கத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்று ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? பெருமை, மாம்சீகம், இச்சை, கோபம், பொறாமை, பண ஆசை போன்ற அனைத்தின் மேலும் நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக ஆளுகை செய்ய வேண்டும் என்பதே ராஜாக்களாக ஆக்கியிருக்கிறார் என்பதனுடைய உள்ளார்ந்த அர்த்தமாக இருக்கிறது. இம்மையிலே தங்கள் சொந்த ஜீவியத்தை ஆளுகை செய்கிறவர்களே மறுமையில் நித்தியம் முழுவதையும் ஆளுகை செய்வர் என்பதை மறந்து போகக்கூடாது. தெய்வ பிள்ளையே, இன்று உங்களிலுள்ள கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்களாக நீங்களும் நானும் இருக்கிறோமா? கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் உலகினை கட்டுப்படுத்தி ஆள முற்படுவதினாலேயே இந்த உலகத்திலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அமைதி இல்லை.
அது மாத்திரமல்ல, நாம் ஆசாரியர்களாகவும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசாரியர் பலிகளை செலுத்த வேண்டியதாக இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாமே பலிப்பொருளாகவும் அந்த பலியை செலுத்தும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறோம் என்பதை நாம் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்பதாக அங்கே சொல்லுகிறார். ஆசாரியர்கள் அல்லது ஊழியர்கள் என்பது ஏதோ நான்கைந்து ஆண்டுகள் படித்துவிட்டு அவர்கள் வெள்ளை அங்கியோடும் கருப்பு கயிறு கட்டி அல்லது ஊழியர்களாக ஜிப்பாய் போட்டு இருக்கிறவர்கள் மாத்திரம் ஊழியர்கள் அல்லது ஆசாரியர்கள் என்று எண்ணக்கூடாது. இந்த வசனம் என்ன சொல்கிறது? ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், திருச்சபையானது ஆவிக்கேற்ற மாளிகையாக, ஆவிக்கேற்ற மாளிகை என்று சொல்லுகிறது, பரிசுத்த ஆசாரிய கூட்டம் என்று சொல்லுகிறது. தேவ பிள்ளையே, நீ இருக்கிற இடம் பரிசுத்த ஆசாரிய கூட்டம். நீ ஆசாரியனாக இருக்கிறாய். பரிசுத்த தேவனுடைய பரிசுத்த ஆசாரியனாய் நீ இருக்கிறாய். ஆம், ஆகையினாலே நீங்களும் நானும் பலி செலுத்தும்படியாக, நம்மையே பலிப்பொருளாக கொடுக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் ரோமர் பன்னிரெண்டு ஒன்றிலே நாம் பார்க்கிறோம். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்பதாக பவுலடிகளார் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது சொல்லுகிறார். ஆம், புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை என்ன? நான் என்னை பலிப்பொருளாக ஒப்புக் கொடுப்பதுதான். என்னுடைய முழுமையும் ஆண்டவருக்கு என்று ஒப்புக் கொடுக்கிறேனா? நான் புத்தியுள்ள ஆராதனை செய்கிறேனா? நம்முடைய சரீரங்களை, நம்முடைய கண்களை, நம்முடைய கைகளை, நம்முடைய கால்களை, நம்முடைய சரீரத்தை எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம்? எவைகளினாலே நாம் ஆளப்பட்டு வருகிறோம்? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திற்குரிய வேஷம் தரிக்காமல், உலகுக்குரிய வழக்கங்களை பின்பற்றாமல், இந்த உலக மக்கள் நம்மை புகழ வேண்டும், மதிக்க வேண்டும் என்பதற்காக நீங்களும் நானும் வாழக்கூடாது. கர்த்தர் நம்மை பற்றி என்ன கருதுகிறார் என்பதை கருத்தில் கொண்டு வாழும்படியாக நம்மை நம்மையே பலிப்பொருளாக ஒப்பு கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாமே ஆசாரியர்களாகவும் பலிப்பொருளாகவும் இருப்பதால் ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் தாராளமாக நம்மை கர்த்தருக்கு பலியாக ஒப்பு கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஒன்றாவதாக நாம் இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது, தேவன் நம்மை பரிசுத்த ஜாதியாக, அவருக்கு சொந்தமான ஜனமாக அபிஷேகித்திருக்கிறார். ஆம், நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம். யாரால்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி.
தேவனுக்கென்று வாழும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி, ரட்சிக்கப்பட்ட ஒரு கூட்டம், விடுதலையாக்கப்பட்ட ஒரு கூட்டம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். தேவனுக்காக வாழும்படியாக, தேவனுடைய சத்தியத்தின் கட்டளையிலே நடக்கும்படியாக, தேவனை ஆராதிக்கும்படியாக, தேவனுக்கு சொந்தமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். ஆம், ஒருவேளை நீங்களும் நானும் கேட்கலாம், அவர்கள் எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் தாயின் கருவில் இருக்கின்ற பொழுதே உன்னை நான் தெரிந்து கொண்டேன், உன்னை அபிஷேகித்தேன் என்பதாக எரேமியாவை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். பாருங்கள், இங்கே எரேமியாவுக்கு கொடுத்த கர்த்தரின் அழைப்பு இந்த பகுதியிலே கூறப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டாரே, எதற்காக? அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, அவருக்காக வாழும்படியாக அவர் உன்னை உன் தாயின் கருவிலே உன்னை தெரிந்து கொண்டார். இந்த உலகத்திலே நீ பிறந்ததுக்கு பின்பாக உன்னை அவருக்கு சொந்தமாக்கும்படியாக, விழுந்து போன உன்னை எழுந்து நிமிரச் செய்யும்படியாக, கன்மலையின் ம உச்சியிலே நிற்கும்படியாக, உன் அடிகளை உறுதிப்படுத்தும்படியாக, உன்னை பாவ சேற்றிலிருந்து விடுவித்து உன்னை கன்மலையின் மேல் உயர்த்தி மற்றவர்களுக்கு சாட்சியாக நிற்கும்படியாக உன்னை தெரிந்து கொண்டார். ஆம், தேவனுடைய பிள்ளையை, நீ சும்மா இருக்காதே, சும்மா இருக்காதே. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே எரேமியாவை அறிந்த தேவன் உன்னையும் அவ்வாறே அறிந்திருக்கிறார், உன்னை அழைத்திருக்கிறார், உன்னை அபிஷேகித்திருக்கிறார். ஆம், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நீ, தெரிந்து கொள்ளப்பட்டவன் நீ. பரிசுத்த ஜாதியாய் ஜீவிக்க, பரிசுத்த தேவனுடைய பாதையை பின்பற்ற, இந்த பரிசுத்த தேவனுக்கு ஒரு கூட்ட மக்களை கொள்ளையாடின பொருளாக கொண்டு வர தேவன் உன்னை அபிஷேகித்திருக்கிறார். உன்னை ஊழியக்காரனாக அபிஷேகித்திருக்கிறார். பரிசுத்த ஜாதியாக அபிஷேகித்திருக்கிறார். தம்முடைய ஜனமாக உன்னை அபிஷேகித்திருக்கிறார். தன்னுடைய தீர்க்கதரிசியாக உன்னை அபிஷேகித்திருக்கிறார். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்திற்காக நன்றி ராஜா. எங்களை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, பரிசுத்த ஜனங்களாக, தீர்க்கதரிசிகளாக எங்களை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாய், தேவரீருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் கடந்து செல்லும்படியாக ஆண்டவரே, எங்கெங்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கே தேவனுடைய நாங்கள் தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்கள் என்பதை நாங்கள் வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் வாழும் இடம், நாங்கள் வசிக்கும் இடம், நாங்கள் பணி செய்கின்ற இடம், அறிந்திராத மக்களுடைய மத்தியில் நாங்கள் தேவனாய் அறிந்து கொண்ட ஜனங்கள் என்று அறியப்படுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலனை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.